தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரி காளியம்மாள் அவர்களுக்கு எங்களுடைய மாவட்டத்தின் சார்பாக கனிவான வணக்கங்களும் எங்களுடைய வரவேற்பும் மழை கூட உங்களை வரவேற்பிருக்கு இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நூற்றி இருபத்தி இரண்டாவது அகவை தினம் இன்று நாம் பிறக்கிறதுக்கு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஐயா இறந்து போயிட்டாங்க நான் கூட அவரை பார்த்துருக்கலாம் போல் ரொம்ப ஆசையான ஒரு கொதிப்பு நிலை தான் எனக்கு எப்பவுமே இருக்கும் எப்பவுமே எனக்கு ஒரு கேள்வி என் மனதிலே இருக்கிற ஒரு கேள்விதான் நிறைய தலைவர்கள் தமிழகத்தில் இருக்கிறாங்க அதுக்காக அவர்களுக்கு பிறந்த நாள் விழாக்கள் அவர்களுடைய இறந்த நாள் அனுசரிப்புகள் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவருடைய பிறந்த நாளையும் இறந்த நாளையும் டிஎம்கே காரங்க மட்டும் அனுசரிப்பாங்க அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இவர்களை இவர்களது கட்சி உறுப்பினர்கள் தொண்டர்கள் கொண்டாடுவார்கள் ஆனால் தமிழர்களுக்கென்று ஒரு தலைவனை கொண்டாடும் ஒரு நாடும் மக்களும் இருக்கிறார்கள் என்றால் அது நம்மளுடைய பெருந்தலைவர் காமராஜரை மட்டுமே தான் கொண்டாடுகிறார்கள் அப்ப இதுல இருந்து அவங்களுக்கு என்ன தெரியுது இதுவரைக்கும் தமிழகம் கண்ட ஒரே தமிழ் தலைவர் நம்மளுடைய பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான் காலையில இருந்து நம்ம ஒவ்வொரு சிலைக்கா மாலை போடுறோம் எல்லா கட்சிகாரங்களும் மாலை போடுறாங்க காங்கிரஸ் கட்சி நாங்க தான் அவருக்கு உரிமை எங்களுக்கு தான் அவர் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொந்த கொண்டாடுறாங்க அதே மாதிரி திமுக காங்கிரஸும் திமுகவும் கூட்டணியில தான் இருக்காங்க ஆனா தனித்தனியா வந்து மாலை போடுறாங்க அது எதுக்குன்னு தெரியல அதே மாதிரி அதிமுகவும் சரி அதே மாதிரி மற்ற கட்சியினரும் சரி எப்பவும் ஞாபகம் வச்சிருக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒருத்தரை நல்ல எனக்கு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாவது அவர் மாதிரி இருக்கணும் இல்லையா இல்லாட்டி பிடிச்ச பிரச்சனை கொஞ்சமாக இப்ப பெருந்தலைவர் காமராஜரை எடுத்துப்போம் அவர் ஒரு பர்சனாலிட்டி அவர் சின்ன ஒரு வாழ்க்கையில இருந்து ஆரம்பிச்சு அவர் வளர்ந்து ஒரு பெரும் பயணத்தை தொடர்ந்து அவர் இந்த இடத்துல வந்திருக்கிறார் அவர் தமிழ்நாடு ஆயிட்டார் இப்ப நீங்களோ நானும் கூட என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவோம் அதை தாண்டி அவர்கிட்ட ஏதோ அதனாலதான் இன்று வரைக்குமே எல்லாராலும் கொண்டாடப்படுகிறார் அது என்ன அப்படின்னா அவருடைய நேர்மை அவருடைய அவுட் ஆஃப் பாக்ஸ் ஒரு முடியாத இடத்துலையும் அவர் எப்படி வித்தியாசமா யோசிச்சு பண்றாரு தான் அவருடைய காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அறுபத்தி இரண்டு என்று கணக்கெடுத்து கொண்டோமே ஆனாலும் இருபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கிறார் டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜஸ் கொண்டு வந்திருக்கிறார் மதிய உணவு திட்டம் அதே மாதிரி எந்த அதாவது ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஜாதி மதம் கடந்த அதுக்கு முன்னாடி அவருடைய முன்னாடி இருந்த சிஎம் வந்து எப்படி இருந்தார் அப்படின்னா ஒரு வர்க்க நிலையான ஒரு பாலிடிக்ஸ் கொண்டு வந்துகிட்டு இருந்த நிலைமையில பெருந்தலைவர் காமராஜர் அடிப்படை அரசியல் மாற்றம் இன்னைக்கு எந்த அண்ணன் சீமான் சொல்லிட்டு இருக்காங்களோ அதுதான் அவர் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தார் ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்தை அவர் உண்டு பண்ணார் காஸ்ட் சிஸ்டம் எப்படி நீக்கிறது ஸ்கூல்ல இருந்து எல்லாருக்கும் ஃப்ரீ யூனிஃபார்ம் கொடுத்தார் இப்படி ஏதாவது ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு தருவாங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஏசியாவிலேயே முதல் முறையாக டீச்சர்ஸ்க்கு பென்ஷன் ஸ்கீம் ப்ராவிடன்ட் ஃபண்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் பண்ணது அவர் தான் இதுக்கெல்லாம் நம்ம பெருமைப்படுறோம் இதெல்லாம் ரெஃபரன்ஸ் அவர் ஒரு அவர் ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி ஒரு அரசியல் அகராதியில் ஆனால் இதை வச்சுட்டு நம்ம மூணா பார்க்கலாம் ஒன்று நம்மளுடைய அரசியல்வாதிகள் அவரை எப்படி ரெஃபரன்ஸாக எடுக்கிறாங்க இன்னொன்று நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் இப்போ நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கோம் நம்ம எப்படி அவரை ஒரு ரெஃபரன்ஸ் மாடலாக எடுக்கிறோம் அதுக்கப்புறம் மக்கள் ஜனநாயகம் என்பது ஒரு என்ன சொல்றது ஒரு பர்ஃபெக்ட் ஹேண்ட் ஷேக்னு சொல்லுவாங்க ஒரு கூட்ட கூட்டமைப்பு ஒரு பார்ட்னர்ஷிப் நீங்க எப்படியோ அதுதான் உங்களுடைய ஆட்சியாளர்கள் நீங்க உங்களுடைய எண்ணங்கள் எப்படியோ அப்படிதான் உங்க எம்எல்ஏ இருப்பா உங்க எம்பி இருப்பார் உங்களுடைய மந்திரி இருப்பார் உங்களுடைய சிஎம் பிஎம் வரைக்கும் இருப்பாங்க இப்போ இருக்கிறவங்களும் உங்களுடைய பிரதிபலிப்பா அப்படிங்கறத நீங்க ஒரு ஒருத்தரும் உங்களையே நீங்க கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும் எனக்கு தரமான சாலைகள் வேண்டாமா வேண்டாம் போல தான் தெரியுது அதனால தான் உங்களுக்கு தரமற்ற சாலைகள் இருக்கிறது கல்விக்கூடங்கள் தனுஷ் சொன்ன மாதிரி கழிப்பறைகள் கூட ரொம்ப நல்லாவே இல்லை ஆமா தான் இல்லை பொது சுகாதாரம் ரொம்ப கேவலமா இருக்கு ஒருவேளை எங்களுக்கு அவ்வளவுதான் போதும்னு நினைக்கிறேன் அதுதான் நமக்கு அது கிடைக்குது ஆட்சியாளர்கள் மக்களாகிய நாம் ஒவ்வொருவருடைய பிரதிபலிப்பு அப்ப நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய சிந்தனையும் எவ்வளவு உயர்ந்ததாகவும் தொலைநோக்கு பார்வையுடையதாகவும் இருக்க வேண்டும் நம்ம தான் மாற்றணும் நம்ம இருந்து வரணும் எனக்கு என்ன வேணும் என் வீட்டுக்குள்ள என்ன வரணும் டாஸ்மாக்ல இருந்து சரக்கு வரணுமா அல்லது நல்ல கல்வி வரணுமா நல்ல மருத்துவம் வர வேண்டுமா அப்படிங்கிறது நான் யோசிக்கணும் என் வீட்டுக்குள்ள என்ன வரணும் என் தெருக்குள்ள என்ன வரணும் என் நாட்டுக்குள்ள என்ன வரணும் என் ஊருக்குள்ள என்ன வரணும் அப்படிங்கறது சிந்தனை உங்க மனசுல கேள்வியா கேட்க வரணும் அப்போதான் இந்த மாற்றம் வரும் ஸோ ஒரு மக்களாகிய நாம் காமராஜர் தந்த ஒரு ஆட்சி காலம் நமக்கு வர வேண்டும் என்றால் நிர்வாகிகள் என்னடா இது ஒரு சலிப்பு எவ்வளவு நாள் தான் நாம் தமிழர் கட்சி பதினாலு வருஷமா நான் கத்திக்கிட்டே இருக்கோம் மக்கள் மாறவே இல்லையே அப்படின்னு அப்படிலாம் விட்டுட்டு போக முடியாது நமக்கு ஒரு பொது எதிரி இருக்கிறான் அதே மாதிரி எப்படி நம்மளுடைய பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு பிரிட்டிஷர் இருந்தார்களோ அதே மாதிரி நமக்கென்று ஒரு பொது எதிரி இருக்கிறார் அதை நாம் வீழ்த்தியே ஆக வேண்டும் எந்த நிலையிலும் சோர்வு கொள்ள முடியாது எப்படி ஒரு தன்னிகர் ஒரு அந்த நமக்கு சுறுசுறுப்பாக நம்மளுடைய காமராஜர் செயல்பட்டாரோ அதே விதியத்தோட அதே அன்போட மக்கள் மேல் பெரிதினும் பெரிது அன்பு வைத்து நம்ம ஒருவரும் நம்மளுடைய பணிகளை தொடர வேண்டும் தமிழகத்தை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றாமல் விடவே கூடாது அதற்கான

நம்ம நினைக்கிற மாதிரி மாறும் அதற்கான காலம் வெகு தூரத்தில் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சியின் கையில் தான் இந்த தமிழகம் இருக்கிறது அதற்காக நாம் தொடர்ந்து போராடுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்